எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆசை இருக்கு, கனவு இருக்கு.
ம்.
எங்கள் இலக்கும் கூட அதுவாக கூட இருக்கலாம்,
மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னா கண்டிப்பா அது திமுகவின் எதிர்ப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கருதப்படும். இது வந்து சாத்தியப்படும் நினைக்கிறீங்களா?
சாத்தியப்படும். டாஸ்மாக் மூடல் ஒழிப்பு பிரச்சாரத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நேற்று ரொம்ப தீவிரமாக இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. நல்லெண்ண நோக்கத்தோடு தான் தலைவர் எழுச்சி தமிழர் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார். தமிழ்நாடு அரசும் இந்த தீர்மானத்தை ஆலோசனை செய்ய வேண்டும். அதுல 4-3 தீர்மானங்கள் முதன்மையான தீர்மானமாக இந்த டாஸ்மாக் இருக்கு. மது போதைக்கு எல்லா அரசும், அது திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், எல்லா அரசும் நம்மளை அடிமையாக்கிருச்சு.
ஆளும் அரசுல இருக்கும்போது கூட அதே மாதிரியான அநீதிகள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நடந்துகிட்டு தானே இருக்கு.
நாங்க இல்லைன்னு சொல்லல. திமுக கூட்டணியில் இருப்பதால் நாங்க இதுக்கு வக்காலத்து வாங்கல.
தமிழக வெற்றி கழகம் கட்சி கூட கூட்டணி போடுவதற்காக இருக்குமா விடுதலை சிறுத்தைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம்?
கோட்பாடு கொள்கை இன்னும் விளக்கல, அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். மது மற்றும் போதை ஒரு அரசியல் விழிப்புணர்வை இந்த செயல் திட்டத்தை தலைவர் எழுச்சி தமிழர் அறிவித்திருக்கிறார்.
சரி.
அதற்கும் விக்கிரவாண்டி நடைபெறும் தமிழக வெற்றி கழக மாநாட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இன்னும் விஜய் அவர்கள் ஒரு தெளிவான கோட்பாட்டை அறிவித்தார் என்றால் அதை பற்றி பேசலாம். ரெண்டாவது விஷயம், இன்றைக்கு தமிழ்நாட்டுல திமுக அரசு இருக்குன்னா முதன்மை காரணம் விடுதலை சிறுத்தை கட்சி, தலைவர் எழுச்சி தமிழர், தமிழ்நாட்டில் இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள். இதை யாரும் மறுக்க முடியாது.
1993ல நடந்த மும்பை குண்டு வெடிப்பு.
மும்பாய் பாம்பிளாஸ்ட் எப்போ நடக்குதுன்னா, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு அது நடக்குது. தமிழ்நாடு ஒன்று தான் பாபர் மசூதி காலத்தில் எந்த விதமான வன்முறை இல்லாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு. கோத்ரா ரயில் எரிப்பு, குஜராத் கலவரம் இல்லைன்னா மோடி இரண்டாவது முறை சிஎம் வந்தே இருக்க முடியாது. முஸ்லீம்களை பொறுத்தவரை ஒரு இந்து விக்கிரகம் இருந்தால் அங்கே பக்கமே வரமாட்டாங்க. பாபர் மசூதி இடிக்கப்பட்டு மிகப்பெரிய வன்முறையை கற்றுவிடப்பட்டது. தாவூத் இப்ராஹிம் தலைமையிலான அமைப்புகளை பாகிஸ்தான் அரசாங்கம் தூக்கிடுச்சு. தாவூத் இப்ராஹிமிடம் பல ஆயிரக்கணக்கான வெடிமருந்துகள் கொடுக்கப்பட்டு நீங்கள் குண்டு வெடிக்கணும். இந்த குண்டு வெடிப்பு நடந்த பிறகு பம்பாய் மீண்டு வருவதற்கே ஒரு 5 வருஷம் ஆச்சு.
துப்பாக்கி படமே இதை பார்த்து தான் எடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது தானேங்க.
ஏதாவது ஒரு கதையிலிருந்து கருவை திருடி அதை டெவலப் பண்ணுறது.
ம்.
டைகர் மேமன், தாவூத் இப்ராஹிம், பாகிஸ்தான் ISIS. பால் தாக்கரே உயிரோடு இருந்த காலத்தில் பம்பாயை விட்டு எந்த புறநகருக்கும் போகல. யாருக்கு பயந்து?
தாவூத் இப்ராஹிம்.
தாவூதுக்கு பயந்து. பால் தாக்கரேயுடைய வளர்ச்சி இந்துக்களுடைய வளர்ச்சி, பால் தாக்கரேயுடைய வளர்ச்சி RSS வளர்ச்சி, பால் தாக்கரே வளர்ச்சி BJP வளர்ச்சி. இவர்களை மராட்டிக்காரனும் மதிக்க மாட்டான், குஜராத்துக்காரனும் மதிக்க மாட்டான், குஜராத் அரசுகளும் மதிக்காது.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை மண்டல செயலாளர் திரு malin அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம கடைசியா நம்ம சூர்யா அவர்களை வந்து டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பேசியிருந்தோம். அந்த ஒரு பரபரப்பு முடியறதுக்குள்ளேயே பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து தங்களோட கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட உயர்நிலை குழு வந்து கூட்டப்பட்டது நேற்றைய தினம். அதுல பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு விஷயங்கள் பேசினதுல முதன்மையான விஷயம் என்ன அப்படின்னா மது ஒழிப்பு மாநாடு முழுக்க முழுக்க பெண்களை வைத்து மட்டுமே போடுற ஒரு அறிக்கையை வந்து தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் முன் வச்சிருக்காரு. அதுவும் காந்தி ஜெயந்தி அன்னைக்கு அக்டோபர் 2ஆம் தேதி அன்றுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்ப மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னா கண்டிப்பா அது திமுகவின் எதிர்ப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கருதப்படும். சாத்தியப்படும் நினைக்கிறீங்களா தமிழகத்துல?
சாத்தியப்படும். முதலில் வந்து கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற விஷசாராய சாவை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சி தொடர் போராட்டங்களை எடுத்துக் கொண்டு வந்தோம்.
ம்.
சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், கள்ளக்குறிச்சியில போராட்டங்கள்.
ம், ம்.
தலைவர் எழுச்சி தமிழர் வந்து கள்ளக்குறிச்சிக்கு நேரடியாக போய் சென்று உயிரிழந்த குடும்பங்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி நிவாரணங்கள் கொடுத்து சென்றார். ஆனால் அது அதோடு கடந்து போக முடியாது.
சரி.
ஏன்னா 70க்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்காங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் டாஸ்மாகால் அதிகமாக நோயாளிகள் உருவாகிட்டாங்க. 18 வயசு 25 வயசுக்குள்ள இளம் பெண்கள் விதவைகளாக இருக்காங்க. ரெண்டாவது, இது அதிகமா யார் பாதிக்கப்படுறாங்கன்னா விளிம்பு நிலையில் இருக்கின்ற உழைக்கின்ற அன்றாடங்காட்சிகள் தான் பாதிக்கப்படுறாங்க இந்த மதுனால. ரெண்டாவது, ஒரு தலைமுறை அதிகாரம் இல்லாமல் எல்லாத்தையும் இழந்துருது மதுவால. குறிப்பா டாஸ்மாகால இன்றைக்கு ஒரு 500 ரூபாய் சம்பளம் வாங்குறானா 250 ரூபாய் குடிச்சிடறான். 250 ரூபாய் குடிச்சிட்டானா மிச்சம் 250 ரூபாய் வச்சுதான் குடும்பம் நடத்துறான். அப்ப ஒரு நபருடைய வருமானம் 250 ரூபாய் செய்யறவங்க, மூட தூக்குறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, கூலி வேலைகளுக்கு போறவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு மது பழக்கத்துக்கு அடிமையாகிட்டாங்க.
ம்.
ரெண்டாவது சொன்னோம்னா மது போதைக்கு நம்மை ஆளுகின்ற எல்லா அரசும், அது திமுகவா இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், எல்லா அரசும் நம்மளை அடிமையாக்கிருச்சு. அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு பெண் பிள்ளைகள், பள்ளி கல்லூரியில படிக்கிற பெண் பிள்ளைகள் இன்னைக்கு மது பாட்டிலோட புகைப்படத்தை இன்ஸ்டாகிராம, Facebookல வந்து நம்ம பதிவிடுறாங்க, சமூக ஊடகங்களை பதிவிடுறாங்க. நாம வட மாநிலங்கள்ல, உலக வெளிநாடுகள்ல பெண்கள் குடிக்கிறத பார்த்திருக்கோம். ஆனா இன்றைக்கு சென்னைக்குள்ள அந்த டிஸ்கோ டான்ஸ் பப்புங்கிற மாதிரி ஒரு கலாச்சார சீரழிவு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஊடுருவிச்சு. இன்றைக்கு சனிக்கிழமை ஆயிட்டா ஈசிஆர் ரோடு போன்ற சென்னை பெருநகரத்துக்குள்ள இருக்கிற ரோடு சாலையில பாத்தீங்கன்னா பூரா மதுபாட்டில் கடைகளுக்கு போற பெண் பிள்ளைகள் உருவாகிட்டாங்க. இது பெரிய வருத்தத்துக்குரியது. இன்னைக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மெல்ல மெல்ல இன்னைக்கு பெண்கள் மது பழக்கத்துக்கு உட்பட்டாங்க. இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், இதை மறுக்க முடியாது. ஏன்னா ஆண்கள் ஒரு காலத்துல எங்கனாச்சும் திருவிழாக்கள, கோவில் திருவிழால எங்கனாச்சும் ஒளிஞ்சின்று சாராயம் குடிச்சிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாண்ணே.
இன்றைக்கு சாராயம் குடிப்பது நம்ம பண்பாட்டை ஒட்டி போச்சு. டாஸ்மாக் குடிப்பது கோவில் திருவிழா குடிக்கிறான், விசேஷ வீட்டுல குடிக்கிறான், இறப்பு வீட்டுல குடிக்கிறான், கெட்டது நான் குடிக்கிறான், நல்லது நான் குடிக்கிறான், எல்லாத்துக்கும் இந்த டாஸ்மாக் குடி என்பது இன்றைக்கு இந்த சமூகத்தோட ஒன்றி போச்சு. ஆனால் இது மிகப்பெரிய ஆபத்தான நோய் என்பதை இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் தலைவர் பிறந்த நாளில் இதை ஒரு கொள்கை முடிவாக செயல் திட்டமாக அறிவித்திருக்கிறார். ஆகஸ்ட் 17 இருந்து அக்டோபர் 2 வரை விடுதலை சிறுத்தைகள் இந்த மாநாடு முடியும் வரை, மாநாடு முடிந்த பிறகு விடுதலை சிறுத்தைகள் இது ஒரு அரசியல் செயல்பாடாக இல்லாமல் ஒரு சமூக செயல் திட்டமாக இந்த மதுக்கடை மூடல், டாஸ்மாக் மூடல் ஒழிப்பு பிரச்சாரத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நேற்று ரொம்ப தீவிரமாக இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. 4 தீர்மானங்கள் 7, 8 வருது. அதுல 4, 3 தீர்மானங்கள் முதன்மையான தீர்மானமாக இந்த டாஸ்மாக் இருக்கு. இதை ஏன் சொல்றோம்னா, இதை உழைக்கின்ற விளிம்பு நிலை மக்களும் அன்றாடங்காட்சிகள் தான் பாதிக்கப்படுறாங்க. அதனால தமிழக அரசு டாஸ்மாக இழுத்து மூடணும். அதற்கு தகுதியாக வேற ஒரு வருமானத்தை அரசு உருவாக்கணும். ஏன்னா ஆளுகின்ற அரசால எதையும் உருவாக்க முடியாது என்று சொல்லுவது தவறு.
கண்டிப்பா.
ஏனென்றால் ஒரு சமூகம் இன்றைக்கு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு மது பழக்கத்தால் மனநோயாளிகளாம் நிறைய பேர் மாறிட்டான். 12 மணிக்கு மது குடிக்கலன்னா கை கால் நடுக்கத்துக்கு இன்னைக்கு இளைஞர்கள் வந்துட்டான். இன்னைக்கு குழந்தை இல்லை, குழந்தை 22 வயசுக்கு மேல திருமணம் செய்து கொள்ளுகிறவனுக்கு, மது பழக்கத்திற்கு, மது போதைக்கு அடிமையானவனுக்கு குழந்தை இல்லாத சூழல் உருவாகுது. ஒரு காலத்துல வந்து 12 பிள்ளைய, 10 பிள்ளைய, 8 பிள்ளைய பெற்ற சமூகம் தமிழ் சமூகம். இன்றைக்கு ஒத்த பிள்ளைக்கு மருத்துவமனை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். ஒத்த பிள்ளைக்கு மருத்துவமனை வந்து அலைகிறான், லட்சக்கணக்கில் செலவு பண்றாங்க. இந்த போதை அடிமையில் இருந்து இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற நல்லெண்ண நோக்கத்தோடு தான் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார். தமிழ்நாடு அரசும் இந்த தீர்மானத்தை ஆலோசனை செய்ய வேண்டும். மதுக்கடைகளை, டாஸ்மாக்கை இழுத்து மூட வேண்டும்.
இப்ப நான் தொடர்ந்து பார்ப்போம். தமிழகத்துல நடந்த நிறைய விஷயங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து எதிர்குரல்கள் வந்துட்டு இருக்கு. அதாவது சட்ட ஒழுங்கா இருக்கட்டும், இங்க வந்து சமூக நீதி கடைபிடிக்கிறதா இருக்கட்டும், ஆணவ படுகொலையில இருந்து பல விஷயங்களுக்கு கருத்துக்கள் வைக்கும்போது ஆளும் கட்சிக்கு எதிராக மாறுது அப்படிங்கிற பட்சத்துல கூட்டணி முறிவு ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த அண்மையில பல இடங்கள்ல பேசுறாங்கல்ல. விடுதலை சிறுத்தைகள் சார்புல இருந்தே ஒரு வார்த்தை இப்ப வந்தது, நாங்க சலிச்சுக்கிட்டு தான் அந்த கூட்டணியில இருக்கோம், சகிச்சுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. சோ இந்த ஒரு வார்த்தையை 2026 நாங்க எப்படி எதிர்பார்க்கறது? கூட்டணி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
இல்ல, தலைவர் எழுச்சி தமிழர் ஒரு பிரஸ் மீட்ல, பத்திரிகையாளர் சந்திப்புல, நாங்கள் இந்த கூட்டணியில் பல்வேறு நெருக்கடிகளை, பல்வேறு விமர்சனங்களை, அவதூறுகளை சகித்துக் கொண்டுதான் பயணம் செய்திருக்காரு. இது எப்படின்னா, எங்கள் மீது இந்த கூட்டணிக்குள் இருப்பதால் சொல்லப்படும் விமர்சனங்கள், அவதூறுகள், கூட்டணிக்குள் இருப்பதால் கூட்டணி கட்சி தோழர்களுடைய நெருக்கடிகள், இதெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு தான் நாங்க இருக்குங்கிற உண்மை.
சரி.
என்னன்னா, இன்றைக்கும் வேங்கைவயல் எங்களுக்கு ஒரு நெருக்கடியா இருக்கு. வேங்கைவயல் இன்றைக்கு ஆணவ படுகொலைக்கு சிறப்பு தனி சட்டம் போடணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்திருக்கு. உச்ச நீதிமன்றம் சொல்றது ஒரு தனி சட்டம் போட்டுக்கலாம்னு. அப்ப இன்றைக்கும் ஆணவ படுகொலைகள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடக்கப்படுது. விடுதலை சிறுத்தைகள் தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை அப்பப்போ திமுக தோழமை கட்சிகளுக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கு சமீபத்தில் நடைபெற்ற முருகன் மாநாடு, காவி மையங்களாக கல்வி நிலையங்கள், பள்ளிகள், அரசு பள்ளிகள், அரசு நிறுவன கல்வி சாலைகள் எல்லாமே காவி மயமாக மாறிக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு மாறுதலுக்காக இந்த அரசு ஊக்குவிக்குதான்ற அச்சம் எங்களுக்கு வருது. அப்ப இந்த கோணத்துலதான் நாங்க வந்து ஒரு அரசியலை முன்னெடுக்கும் போது பல்வேறு கோணங்களை சிந்திச்சு தலைவர் எழுச்சி தமிழர் முடிவெடுக்கிறார். இதுல வந்து நாங்க தெளிவா இருக்கோம். எங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டுல ஆளுகின்ற கட்சி கூட்டணி கட்சியோடு இருந்தாலும் எங்களுடைய விமர்சனங்களை தோழமை சுடலோடு நாங்கள் அரசு கவனத்துக்கு கொண்டு சொல்றோம். அது அரசு பரிசீலனை பண்ணணும். ரெண்டாவது, 2026 தேர்தல் என்பது இன்னும் 2 ஆண்டுகள், 1.5 ஆண்டுகள் இருக்கு. இந்த 1.5 ஆண்டுகளில் நாங்கள் இந்த கூட்டணியோடு தான் பயணம் செய்யறோம். இந்த கூட்டணியோடு தான் 2026 தேர்தலை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சந்திப்பார். ஏனென்றால் விடுதலை சிறுத்தை கட்சி ஏதோ ஒரு சீட்டு பேரத்துக்காண்டி எண்ணிக்கை ஆண்டிலாம் முரண்படுற கட்சி கிடையாது. ஏனென்றால் நாங்கள் நாடாளுமன்ற இந்த 24 நாடாளுமன்ற தேர்தல் கூட ஒரு பொது தொகுதி கேட்டோம், அந்த பொது தொகுதியை மறுத்துட்டாங்க. ஆனால் இந்த கூட்டணி நாங்கள் இருந்தோம். சீட்டு எண்ணிக்கை முக்கியம் இல்லை, நாங்கள் எடுத்துக்கொண்ட கோட்பாட்டுக்கு இந்த கூட்டணி உகந்ததா இருக்கா, ஆதரவா இருக்கா, எங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு ஒத்து போகுதா, நாங்கள் சொல்கின்ற அரசியல் சனாதன அரசியலை இந்த கூட்டணி ஏற்றுக்கொள்கிறதா, ஒத்த கூட்டணியாக இந்த கூட்டணி இருக்கா அப்படின்னு பல்வேறு கோணங்களின் அடிப்படை தான் தலைவர் எழுச்சி தமிழர் இந்த கூட்டணியோடு இணக்கமாக இன்றைக்கும் பயணம் செய்தார். 2026 இந்த கூட்டணியோட பயணம் செய்வோம்.
இப்ப நான் இதை கேட்கிறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இப்ப எழுச்சி தமிழர் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றோம். எழுச்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தைங்கிறதே வெறும் வார்த்தை கிடையாது, அது ஒரு வாழ்க்கை, ஒரு வரலாறு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணுவாங்க. இப்போ நீங்க முதல்ல சொன்னீங்க பொது தொகுதி கேட்டோம் கொடுக்கல அப்படின்னு. தொடர்ந்து திமுக மீது விடுதலை சிறுத்தைகள் ஆதரவாளர்கள் இது வைக்கக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு ஆதங்கம் என்ன அப்படின்னா, கலைஞர் முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னாராம், நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு கேட்டதா அண்ணன் திருமாவளவன் அவர்களே சொன்னார். இப்போ தற்காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா திரும்பவும் பொது தொகுதி கேட்கும் போது நிராகரிக்கப்படுற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை உடைச்சி முன்னாடி வர்றதானே எழுச்சி. அதை வந்து நம்ம அமைதியா சரி கடந்து போவோம், நமக்கு கொடுக்கப்பட்ட தொகுதியை ஒதுக்கி நம்ம அதுல ஜெயிப்போம் அப்படிங்கிறது எழுச்சி கிடையாது. நம்ம எதுக்கு பொது தொகுதியில ஆசைப்படக்கூடாது அப்படின்னு உடைச்சி ஒரு விஷயத்தை பிரேக் பண்றதுதானே இங்க எழுச்சியா மாறுது.
இல்ல அப்படின்னு நீங்கள் சொல்வது சரி, நான் அதற்கு விடை சொல்கிறேன். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் 2021 சட்டமன்ற தேர்தலில் 6 சட்டமன்ற தொகுதிகளில் 2 பொது தொகுதியை பெற்றார். ஒன்று நாகப்பட்டினம், இன்னொன்று திருப்போரூர்.
சரி.
இந்த 2 சட்டமன்ற தொகுதியில அண்ணன் பாலாஜி, எஸ்.எஸ். பாலாஜி அவர்கள் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர். நாகப்பட்டினத்தில் தோழர் சானவாஸ் அவர்கள் இஸ்லாமிய வகுப்பை சேர்ந்தவர். இரண்டுமே பொது தொகுதி தான்.
ஆமா.
நாங்கள் நடந்து முடிந்த இந்த தேர்தல் 2020 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பொது தொகுதி கேட்டோம். இது வந்து நாங்க 2 சீட்டு எங்களுக்கு எப்பயும் தருவீங்க, விழுப்புரம் சிதம்பரம், கூடுதலா கள்ளக்குறிச்சி கொடுங்க, ஒரு பொது தொகுதின்னு கேட்டோம். இது கேட்க வேண்டிய தேவை இருக்கு. ஏனென்றால் நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் 3வது பெரிய அரசியல் கட்சியாக, பெரும் வாக்காளர் கொண்ட கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கு. அதை திமுக மறுக்காது, கூட்டணி கட்சிகள் மறுக்க மாட்டாங்க. ஆனால் நாங்க கூடுதலா கேட்கிறோம் பொது தொகுதியை. ரெண்டாவது, நீங்க இன்னொரு சொன்னீங்க கலைஞர் சொன்னாருன்னு சொல்லி, கலைஞர் அன்றைக்கு சொன்ன சூழல் வேறு, இன்றைக்கு 20 ஆண்டுகளுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் சூழல் வேறு. 2026 நாங்கள் பொது தொகுதி கேட்போம். ஏனென்றால் விடுதலை சிறுத்தைகள் ஒவ்வொரு தேர்தலிலும் பரிமாண வளர்ச்சி தான் பெற்றிருக்கோம். ஒவ்வொரு தேர்தலிலும் நாங்கள் வந்து புதிய வாக்காளர்களை வென்றெடுத்துக்கிட்டு இருக்கோம். 3வது தலைமுறைட்ட ஒரு அரசியல் கட்சி 3 தலைமுறை தாண்டி இன்றைக்கு இளைஞர்கள்ட்ட நிற்கின்ற அரசியல் கட்சியாக திமுக அதிமுகவுக்கு மாற்றாக இளைஞர்களை பெரும் இளைஞர்கள் கொண்ட கட்சி விடுதலை சிறுத்தைகள். அப்ப இப்படி ஒரு பேர் இயக்கமாக நாங்க வாக்காளர்ல இருந்து அரசியல் படத்திலிருந்து எடுத்துக்கின்ற கோட்பாட்டிலிருந்து உறுதியா இருப்பதனால் நாங்கள் எங்கள் உரிமையை பொது தொகுதியா இருக்கலாம், இல்ல கூடுதல் எண்ணிக்கை தொகுதியாக கூட இருக்கலாம், சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் கேட்டு பெறுவது எங்களுடைய ஜனநாயக கடமை. அதனால் தலைவர் எழுச்சி தமிழர் கண்டிப்பாக கூடுதலாக பொது தொகுதி கேட்பார். கூடுதலாக தொகுதியிலும் கேட்பார் சட்டமன்ற தேர்தல் 2026.
இன்றைய சூழல்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லா சமூகம் கூட சொல்லலாம், ஒரு சமூகம் இல்லாத எல்லா சமூகத்துல இருக்கக்கூடிய இளைஞர்களும் மக்களும் படிச்சு தெளிவா அறிவார்ந்து வெளியே வர ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்துல இப்ப விடுதலை சிறுத்தைகளை ஃபாலோ பண்ணக்கூடிய பல யங்ஸ்டர்ஸ் வந்து இன்னைக்கு படிச்சு எஜுகேட்டடா இருக்காங்க, அவங்களோட உரிமைகளை வந்து கேட்டு வாங்கக்கூடிய இடங்கள்ல இருக்காங்க. அப்ப அவங்க ஐக்கானா பார்க்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து போராடி இல்லைன்னா சண்டை போட்டு இல்லைன்னா எப்படியோ ஒரு விஷயத்துல வந்து இத்தனை தொகுதிகளை வாங்கணும்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த ஒரு ஆசை வந்து வரக்கூடிய 2026ல நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்ல முடியுமா உங்களால? கன்ஃபார்ம். ஒருவேளை அப்படி நடக்கலைன்னா கூட்டணி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எனக்கு ஒரு ஆசை இருக்கு. விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சரா வர வேண்டும் என்று மாலினுக்கு ஆசை இருக்கு, malin பிள்ளைகளுக்கு ஆசை இருக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆசை இருக்கு, கனவு இருக்கு.
சொல்லுங்க.
எங்கள் இலக்கும் கூட அதாக கூட இருக்கலாம், அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்று. ஆனால் இங்க உள்ள சூழல் இருக்குல்ல, இந்த சூழலை பொருத்தி பார்க்கணும். இந்த சூழல் வந்து எங்களுக்கு சாதகமான சூழலா இருக்கானா, எங்களை தலைவர் எழுச்சி தமிழரை இன்றைக்கும் ஒரு சிலர் கூட்டணிக்குள்ளேயும் சரி கூட்டணி வெளியும் சரி சாதிய பார்வை என்பது இருக்கு.
கண்டிப்பா அதை நான் ஏத்துக்கிறேன்.
அப்ப இந்த சாதிய பார்வை கடந்துதான் நாங்கள் இந்த அரசியல் களத்தில் பயணம் செய்யறோம். அதற்காக சின்ன சின்ன விஷயத்தில் நாங்கள் முரண்பட, கூட்டணிக்குள் முரண்பட தயாராக இல்லை. அப்படிப்பட்ட தலைவர் எழுச்சி தமிழர் இல்ல. பல்வேறு சகிப்புத்தன்மைகளை, பல்வேறு அரசியல் நிலைப்பாடுகளை உன்னிப்பாக கவனித்துதான் இந்த தேர்தல் களத்தில் தலைவர் எழுச்சி தமிழர் பயணம் செய்கிறார். ஆக 2026 கூட்டணி என்பது திமுகவோடு தான் எங்கள் பயணம் இருக்கும் ஒழிய மாற்று அரசியலுக்கு முடிவல்ல. ஆனால் அரசியலில் எது வேணாலும் நடக்கலாம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முடிவு செய்வார். புதிய அரசியல் கட்சிகள்லாம் பரிமாணத்தோட அரசியலா உருவாகி வந்துட்டு இருக்காங்க, மெர்ஜாய் வராங்க. அப்ப புதிய அரசியல் கட்சி மெர்ஜாகும் போது எதுவும் நடக்கலாம்ல, நடக்கும். ஏன்னா அரசியல் சொல்ல முடியாதுல்ல.
இப்ப அதுதானே என்னோட அடுத்த கேள்வியாவே இருக்கு. அப்படின்னு என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி இருக்கு. கண்டிப்பா நாம் தமிழர் கூட கூட்டணி போடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். காரணம் என்னன்னா முரண்பாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சோ கொள்கை ரீதியான முரண்பாடுகள், இத்தனை வருடங்களா கூட்டணி வச்சிருந்த முரண்பாடுகள்ன்றதுனால நாம் தமிழர் கூட கூட்டணி அப்படிங்கிறது சந்தேகத்திற்குரிய ஒன்றா இருந்தாலுமே இப்போ எல்லாருக்குமே வந்து சந்தேகமும் சரி அதிகப்படியா பேசப்படுறதும் தமிழக வெற்றி கழகம் கட்சி கூட கூட்டணி போடுவதற்காக இருக்குமா விடுதலை சிறுத்தைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒருவேளை அவங்க தரப்புல இருந்து கேட்டா கூட நீங்க சரின்னு சொல்வீங்களா, சம்மதம் சொல்வீங்களா, கூட்டணி போடுவீங்களா? ஒரு மாற்று அரசியலை தமிழகத்துக்கு எடுத்துட்டு வர வாய்ப்பு இருக்கா?
தமிழக வெற்றி கழகம் கொடியதான் அறிமுகப்படுத்திருக்காங்க. இன்னும் கோட்பாட்டை கொள்கையை மாநாட்டுல தெரிவிப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆகையால் அவங்க கோட்பாடு கொள்கை இன்னும் விளக்கல, அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
ரெண்டாவது விஷயம் வந்துட்டு, தமிழக வெற்றி கழகம் என்பது இன்றைய சூழலில் ஒரு அரசியல் பரபரப்பா இருக்கும் ஒழிய தான் எடுக்கின்ற கோட்பாட்டில் உறுதியாக இருக்கணும். ஏன்னா தேர்தல் அரசியல் என்பது இங்க எத்தனையோ நடிகர்கள் அரசியல் கட்சியாக தொடங்கியிருக்காங்க. சிவாஜி நடிகர் திலகம் சிவாஜி தொட்டு இன்றைக்கு டி ராஜேந்திரன் வரை, பாக்கியராஜ், சரத்குமார், கமலஹாசன், விஜயகாந்த்.
கமலஹாசன், சரத்குமார்.
விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக சட்டமன்றத்தில் இருந்தார், தமிழ்நாடு சட்டமன்றத்துல. அப்படி வந்தாங்க. வந்ததுல அவங்களும் சில கூட்டணி இதுல சோரம் போயிட்டாங்க. எடுத்துக்கொண்ட கோட்பாட்டில் உறுதியாக இல்லை. நம்ம என்ன கோட்பாட்டை எடுத்து வரோமோ உறுதியா இல்லை. அந்த மாதிரி பல்வேறு இயக்குநர்களும் வந்தாங்க, அவங்களும் தடுமாற்றம் போயிட்டாங்க. இன்றைக்கு அந்த வரிசையில நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அரசியலா நிற்கிறாரு. அதை நம்ம வரவேற்கிறோம். ஆகையால் தமிழக வெற்றி கழகம் என்பது இன்னும் விஜய் அவர்கள் ஒரு தெளிவான கோட்பாட்டை அறிவித்தார் என்றால் அதை பற்றி பேசலாம். ரெண்டாவது விஷயம், இன்றைக்குள்ள அரசியல் சூழலில் எளிய மக்களுக்கு களத்தில் இறங்கி பணி செய்யறவங்களதான் தேர்தல் அரசியல வெற்றி பெற முடியும். நீங்க வந்து காருக்கு உட்கார்ந்து டாட்டா காட்டுறது அது எம்ஜிஆர் காலம். எம்ஜிஆர் காலத்துல காருக்குள்ளே டாட்டா காட்டினா ஓட்டு போட்டுருவாங்க. ஒரு முறை அண்ணா சொன்னதாக சொல்லுவாங்க, தம்பி உன் முகத்தை காட்டு, பல லட்சம் ஓட்டு காத்திருக்கு, உன் முகத்தை காட்டினா போதும், பவுடர் போட்ட மூஞ்ச காட்டினா முகத்தை காட்டினா போதும் தம்பின்னு சொல்லி அண்ணா கூப்பிட்டதாக எம்ஜிஆரை ஒரு சொல்லுவாங்க. ஆனா இன்றைக்கு எத்தனை பவுடர் போட்டு வந்தாலும் முகத்துல பூசிக்கிட்டு வந்தாலும் மக்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க.
சரி.
ஏன்னா வந்து இன்றைக்கு மக்கள் சமூக ஊடகங்கள் மூலம் அன்றாட செய்திகளை நொடிக்கு நொடி தெரிஞ்சுக்கிறாங்க. மக்கள் 18 வயசுல உள்ள இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள், வாக்கு செலுத்துறவங்க தன்னுடைய வாக்கு இவருக்கு போகுதுன்னா இவர் ஒரு நேர்மையாக அறம் சார்ந்த நபரா அப்படின்ற பார்க்கின்ற பார்வை இன்றைக்கு வாக்காளருக்கு வந்துருச்சு. புதிய வாக்காளர்கள் வந்துருச்சு. ஒரு காலத்துல ரெட்டலைக்கு தான் ஓட்டே போடுவேன்பா, உதயசூரியன் தான் ஓட்டே போடுவேன்னு சொல்லுவான்.
பரம்பரை திமுக.
திமுக பரம்பரை திமுக பரம்பரை அதிமுக எம்ஜிஆர் எல்லாம் இல்ல அப்படிலாம் சொல்லுவான். இன்றைக்கும் கை சின்னம்னா மக்கள் தெரியும், கை சின்னம் அப்படின்பா, கைக்கு தான் ஓட்டும்பா. அப்ப அந்த ஒரு சூழல் இருந்த காலம் போய் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் மாறிடுச்சு. நமக்கான தலைவர் யார், நமக்காக யார் சட்டமன்றத்தில் குரல் கொடுக்கிறார்கள், பாராளுமன்றத்தில் நமக்காக பேசுகின்ற நபர் யார் அப்படின்றத மக்கள் அன்றாட சமூக ஊடகங்கள்ல செய்திகளை பார்த்து தெரிந்து கொள்கிறார்கள். ஆகையால் 2026 தமிழ்நாட்டு அரசியல்ல யாரும் ஏமாற்ற முடியாது. ஆகையால் விஜய் மாதிரி யார் வந்தாலும் மக்களுக்கு இறங்கி களத்தில் இறங்கி மக்களுக்காக போராடுகின்ற ஒரு தலைவரை தான் மக்கள் அங்கீகரிப்பார்கள், மக்கள் வரவேற்பார்கள். வெறுமனே நடிகர் என்ற பின்பம் மட்டும் அது வெற்றி பெறாது.
இப்ப உங்களோட மாநாடு வந்து அக்டோபர் 2ஆம் தேதி நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு ஒரு 5 நாளுக்கு முன்னாடியே பாத்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தோட முதலாவது மாநில மாநாடு விக்கிரவாண்டியில நடக்க போகுது. உங்களோட மாநாடு கள்ளக்குறிச்சி, இவரோட மாநாடு பாத்தீங்க அப்படின்னா விக்கிரவாண்டி. உங்களோட ஆதரவும் உங்களோட நிலைப்பாடும் எப்படி இருக்கு? நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா அவரோட மாநாட்டுக்கு, அவரோட கொள்கை கோட்பாடுகளுக்கு?
அவர் கொள்கை கோட்பாட்டை அறிவித்தார் என்றால் மாநாட்டுக்கு ஆதரவு என்ன, வாழ்த்து தான். நம்ம என்ன ஆதரவு கொடுப்போம், வாழ்த்துக்கள். நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம்னு கட்சி தொடங்கியிருக்காரு, அவருக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா யாரு வேணாலும் இங்க அரசியலுக்கு வரலாம், ஜனநாயக நாடு, யாரெல்லாம் வரவேற்கலாம், வாழ்த்தலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் நாங்கள் எடுத்துக்கொண்ட மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு என்பது தலைவர் பிறந்த நாளுக்கு முன்பாகவே ஆகஸ்ட் தொடக்கத்திலே நாங்க வந்து எப்பயுமே வந்து ஒவ்வொரு தலைவருடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஆகஸ்ட் 17க்கு ஒவ்வொரு கருப்பொருளை வைத்து ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கி அதை 2 மாதத்துக்கு 1 மாதத்துக்கு மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுவோம். அப்படிதான் வந்து பனை விதை நடுவோம் என்று 2 ஆண்டுகளுக்கு முன்பு தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு பனை விதை நடணும், அப்படின்னு சொல்லி நாங்க பனை விதை நட்டோம். லட்சக்கணக்கான பனை விதை நட்டு கிண்ண சாதனை புரிந்தோம் தலைவருடைய பிறந்தநாள் ஒட்டி. அது ஓராண்டு செயல் திட்டம் வச்சிருந்தார் தலைவர். இப்ப 2 ஆண்டு செயல் திட்டம், ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர். அப்ப இந்த 2 ஆண்டு செயல் திட்டமா என்பது மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு, மது நோயாளிகளிலும் மீட்பெடுப்பது, வாழ்வுரிமை கொடுப்பது, இப்ப நோயில பாதிக்கப்பட்டவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும், இது ஒரு பரப்புரையா செய்யணுங்கிறதா தலைவர் எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு செயல் திட்டமா கொடுத்திருக்காரு. ஆனா எங்களுடைய செயல் திட்டம் என்பது 2 மாத செயல் திட்டம். அப்ப இந்த செயல் திட்டம் என்பது மது மற்றும் போதை சம்பந்தமான ஒரு அரசியல் விழிப்புணர்வை தமிழ்நாட்டில் அனைத்து குக்கிராமங்களுக்கும் நகர்ப்புறத்தில் இருக்க மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பரப்புரையாக இந்த செயல் திட்டத்தை தலைவர் எழுச்சி தமிழர் அறிவித்திருக்கிறார்.
சரி.
அதற்கும் விக்கிரவாண்டி நடைபெறும் தமிழக வெற்றி கழக மாநாட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நாங்க ஆண்டுதோறும் தலைவர் பிறந்தநாள் ஒட்டி ஒவ்வொரு கருப்பொருளை முன்னிறுத்தி செயல் திட்டத்தை உருவாக்குவோம். அதுதான் இந்த மது ஒழிப்பு மாநாடு. ஆனால் வந்து அவருக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை. ரெண்டாவது, விஜய் அவர்கள் இப்படி மாநாடு நடத்தினா விடுதலை சிறுத்தையின் சார்பில் வாழ்த்துக்கள் அவருக்கு.
இப்போ அரசியல் களத்துல பாத்தீங்க அப்படின்னா அனைத்து கட்சிகளுமே வந்து அடுத்தடுத்த தலைமைகளுக்கு போகுது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா திமுக வந்து கிட்டத்தட்ட நேரடியா என்ன அறிவிக்கல அப்படின்னாலுமே மறைமுகமா உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட கண்காணிப்புக்கு போறதா ஒரு கருத்துக்கள் இருக்கு. அதற்கப்புறமா அதிமுகலையுமே பல்வேறு குழப்பங்களும் சர்ச்சைகளும் இருக்கு. இப்ப எடப்பாடியாரோட தலைமை அப்படிங்கிறத தாண்டி அவர் கீழே இருக்கக்கூடிய ஒரு 4-5 அமைச்சர்கள் சேர்ந்து முடிவெடுக்கக்கூடிய சூழல்ல அதிமுக வந்துடுச்சு. நாம் தமிழரும் நமக்கு தெரியும் அது எப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டுல இருக்கு அப்படின்னு. அதே நேரம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் பாஜக முன்னெடுப்பு எடுத்து ஒரு பக்கம் வந்து பாஜக வழி நடத்திட்டு இருக்காரு. அடுத்ததா விஜய் அவர்கள் வந்துட்டாரு. இப்ப ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நிறைய கட்சிகளோட மாற்றங்கள் நம்ம பார்த்திருப்போம். இத்தனை வருஷமா ஸ்டாலின் அவர்களோ, எல் முருகன் அவர்களோ, எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இவங்களோட தலைமையில இருந்த ஒரு அரசுக்கும் அடுத்த தேர்தலை சந்திக்க போற ஒரு அரசியல் கட்சிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். அப்போது தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து யார் கூட கூட்டணி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு இருக்குல்ல, அவரோட மைண்ட் செட்னு ஒண்ணு இருக்கும். நம்மளோட ஏஜுக்கும் நம்மளோட அனுபவத்துக்கும் இவங்க கூட இருப்போம் இல்லையா, இளைய தலைமுறை வருது அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட இருக்கலாம், விஜய் அவர்கள் கூட இருக்கலாங்கிற மாதிரியான ஒரு முன்னெடுப்பு இருக்கும்ல.
தத்துவம் இல்லாத தலைமை பாதை தடுமாறி திசை மாறி இலக்கும் தன் வலிமை. அப்ப யார் தத்துவ ரீதியா இந்த சமூகத்தை வழிநடத்த நினைக்கிறாங்களோ அவங்க பின்னாடி நாங்க பயணம் செய்யணும், அவங்களோட கூட்டணி வைக்கணும்னா இன்னைக்கு திமுகவோட கூட்டணியா இருக்கும். ஏனென்றால் சனாதனத்தை வேறறுப்போம் என்று நாங்க சொல்கின்ற முழக்கத்திற்கு இன்றைக்கும் திமுக அதில் உறுதியாக இருக்காங்க. ஆகையால் திமுக கூட்டணியா இருக்கும். ரெண்டாவது, இளம் தலைமுறை அப்படின்னா நீங்க விஜய் ஒன்னும் அரசியல் ரீதியான தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கவே இல்லை. கொடியை மட்டும் தான் அறிவிச்சிருக்காரு, தன் அரசியல் நிலைப்பாட்டை அறிவிக்கல. மற்ற நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல்ல பாட்டாளி மக்கள் கட்சின்ற ஒரு கட்சி இருந்துச்சு. அந்த கட்சி இன்றைக்கு இந்த தேர்தல் அரசியல் இருந்து தள்ளி போயிட்டாங்க. நீங்க அதிமுக ஒரு பெரிய கட்சி, 1.5 கோடி தொண்டர்கள் கொண்ட கட்சின்னு சொன்னாங்க. இன்றைக்கு அவங்க நாளா இருக்காங்க. சசிகலா ஒரு அணி, டிடிவி தினகரன் அணி, ஓபிஎஸ் ஒரு அணி, எடப்பாடி ஒரு அணி. ஏனென்றால் நீங்கள் தத்துவம் மட்டும்தான் நீங்க வெற்றி பெறும், கோட்பாடு மட்டும்தான் நீங்க வெற்றி பெறும். தான் எடுக்கின்ற அரசியல் நிலைப்பாடு எதுவாக இருந்தாலும் தமிழ் மக்களை சார்ந்து, தமிழர்களை சார்ந்து, தமிழ்நாட்டு நலன் கருதி தான் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு இருக்கணும். தான் சொந்த வெறுப்பு விருப்புக்காக அரசியல் நிலைப்பாடு எடுத்தோம் என்றால் தமிழ்நாட்டு மக்கள் இந்த மாதிரி அரசியல் நிலைப்பாட்டை அனாதையாக்கி விடுவாங்க. அதற்கு நிறைய உதாரணம் சொல்ல முடியும் என்னால வந்துட்டு. ஏனென்றால் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட அரசியல் கட்சிகள் நிறைய இருக்காங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மக்களுக்காக அன்றாட பத்திரிகையாளர்களை, மக்களை சந்தித்துக் கொண்டுதான் இருக்காரு. அப்ப இந்த அரசியல் களத்துல விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் இளைஞர்கள் எல்லாம் இளைஞர். அவர் 62 வயது ஆகிற தலைவர் இன்றைக்கும் சுறுசுறுப்பாக, இன்றைக்கும் 32 வயசு இளைஞருக்கு என்ன அரசியல் நிலைப்பாடு இருக்கோ அதில் உறுதியாக செயல்படுகிறார். அந்த வயதுக்குரிய தன்மை தலைவர் எழுச்சி தமிழருக்கு இருக்கு. நீங்க அதாண்டி அவர் வயது மூப்பு இவரோட ஒட்டி போவாரம் கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் நலன் கருதி யார் எந்த அரசியல் நிலைப்பாடு எடுத்தாலும் அதை விடுதலை சிறுத்தைகள் வரவேற்கும். ஆனால் சனாதன ஒழிப்பு, சாதி மதம் எதிர்ப்பு, இந்த அரசியல் பாட்டை விடுதலை சிறுத்தைகள் உறுதியாக வைத்திருக்கு. ஆகையால் திமுக கூட்டணியில் நாங்க பயணம் செய்யறோம். இந்த கோட்பாட்டை உள்வாங்கினவங்க யாரு வந்தாலும் நாங்க வரவேற்கிறோம்.
ஓகேண்ணா.
சாதி மத ஒழிப்பு, சனாதன எதிர்ப்பு, இந்த மாதிரி கோட்பாட்டை யாரு வந்தாலுமே அவர்களை வரவேற்கிறோம். அவர்களோடு கருத்தியல் ரீதியா பயணம் செய்வோம்.
இவ்வளவு விஷயங்கள் யோசிச்சு போட்ட கூட்டணி கட்சியில இருக்கும்போது கூட, ஆளும் அரசுல இருக்கும்போது கூட அதே மாதிரியான அநீதிகள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நடந்துகிட்டு தானே இருக்கு.
நாங்க இல்லைன்னு சொல்லல. இந்த திமுக கூட்டணியில் இருப்பதால் நாங்க இதுக்கு வக்காலத்து வாங்கல. நான் பகிரங்கமா சொல்றேன். ஏனென்றால் திமுக ஆண்டாலும் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது வன்கொடுமை நிகழ்த்தப்படும். அதிமுக ஆண்டாலும் இந்த மக்கள் மீது வன்கொடுமை நிகழ்த்தப்படும். ஏனென்றால் அதிமுக ஆட்சியில தான் கௌசல்யா சங்கர் நம்ம பாக்குறோம். இப்படி பல்வேறு ஆணவ படுகொலை பார்க்கிறோம்.
ஆமா.
யாரு இங்க ஆட்சி செய்தாலும், பாஜக ஆட்சி செய்தாலும் இன்னைக்கு இந்தியா முழுக்க வன்கொடுமைகள் நிகழ்த்தா இல்லையா? நடக்குது. 10 ஆண்டுகள் பாஜக ஆட்சியில இருக்கும்போது எவ்வளவு வன்கொடுமை நடந்துச்சு இந்தியா முழுக்க. மாட்டுக்கறி தின்னதுக்காண்டி எத்தனை பேர் படுகொலை செஞ்சாங்க. அந்த மாதிரி அரசியல் ரீதியாகவே இங்கு ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது வன்கொடுமைகள் தினமும் ஒரு வன்கொடுமை நிகழ்த்தப்படுகிறது. தினமும் ஒரு பெண் எப்படி கற்பழிக்கப்படுகிறாள் என்று இந்தியாவில் நாம் பேசுகிறோமோ அதே போல் தினமும் ஒரு பட்டியலினத்தினர் மீது இங்கு வன்கொடுமைகள், ஆணவ படுகொலைகள் கட்டவிழ்த்து விடப்படுகிறது. இதை யார் ஆட்சிக்கு வந்தாலும் இதை ஒடுக்கணும், அவர்கள் மீது என்ன சொல்ற தண்டனை குற்றத்தை உருவாக்கணும். ஆனால் எங்களுக்கு யாரும் செய்ய மாட்டாங்களே. இன்றைக்கும் வேங்கைவயல் போன்ற சம்பவங்கள் எங்களுக்கு வடுக்கலாக இருக்கிறது, வலியா இருக்கு. நாங்கள் ஒரு குற்றவாளி கைகாட்டுறோம்.
ம்.
பஞ்சாயத்து தலைவர் கணவர் முத்தையா தான் இந்த தொட்டியில் மலம் கலக்க உதவி புரிந்தார். அவர்தான் உறுதுணையாக இருந்தார். அவருக்கு தெரியாமல் வேங்கைவயல் மலம் தொட்டியில் மலம் கலந்திருக்க முடியாது என்று அந்த ஊரை சார்ந்த வேங்கைவயலை சார்ந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் சொல்றாங்க, விடுதலை சிறுத்தைகள் சொல்றோம். ஆனா இன்றைக்கு அரசு வழக்கு பதிவு செய்யலைன்னா எங்களுக்கு வருத்தமா தான் இருக்கு. இன்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் பொது இடங்கள்ல கொடியேற்ற முடியல, இப்படி நெருக்கடிகள் எங்களுக்கு தான் செய்யுது. ஆகையால் இதையெல்லாம் சகித்து கொண்டுதான் விடுதலை சிறுத்தை களத்து நிற்கிறோம். ஏனென்றால் சமீபத்துல நாகப்பட்டினத்துல சட்டமன்ற உறுப்பினர், நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சானவாஸ் அவர்கள் ஏற்றின கொடியை, தலைவருடைய பிரதமர் கொடியை அகற்றிட்டாங்க. அதை கண்டிச்சு ஒரு பெரிய போராட்டம் எடுக்கிறாங்க.
அந்த போராட்டத்திற்கு அங்க உள்ள வட்டாட்சியார், அங்க உள்ள டிஎஸ்பி தடை செய்யறாங்க. தடையை மீறி கலெக்டர் சந்திக்கிறாங்க. ஆனால் ஒரு வட்டாட்சியாரும் அங்க உள்ள ஒரு டிஎஸ்பி கண்காணிப்பாளரும் செய்கின்ற குற்றம் விடுதலை சிறுத்தை கொடிமரத்தை இரவோடு அப்புறப்படுத்தி கண்டித்து ஒரு பெரும் போராட்டத்தை ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஆளுங்கட்சியில் இருக்கான், கூட்டணியில் இருக்கான், அந்த கூட்டணியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சானவாஸ் அவர்கள் முற்றுகை போராட்டத்தை நடத்துறார். இது ஆளுங்கட்சிக்கு இது அவமானம் தான். நான் என்னை பொறுத்தவரை சொல்றேன், அவமானம் தான். ஏன்னா கூட்டணி கட்சிகளை இப்படி போராட விடக்கூடாது. கூட்டணி கட்சியுடைய கோரிக்கைகளை, நிலைப்பாட்டை இப்ப பரிசீலனை பண்ணணும். நாங்க ஒன்னும் சாராயம் விற்கல, கஞ்சா விற்கல, போதை பழக்கத்தை உருவாக்கல இந்த நாட்டுல. ஆனால் ஒரு எளிய விளிம்பு நிலை மக்கள் விடுதலைக்காக ஒரு பயணம் செய்கின்ற இயக்கம். அப்ப எங்களை ஒடுக்குறதுல காவல்துறை இவ்வளவு முனைப்பா இருக்கிறது தான் எங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கு. ஆளுங்கட்சி மேல வருத்தம் இருக்கு. இதை கவனத்தில் கொள்றது தான் நாங்க வந்து இந்த போராட்டத்தை உருவாக்குறோம், அரசு கவனத்துக்கு கொண்டு போறோம். இதெல்லாம் அரசு உன்னிப்பா கவனிக்கணுங்கிறோம். உன்னிப்பா கவனிக்கணும். உன்னிப்பா கவனிச்சா சில விஷயம் தீர்க்கப்படலாம்.
தங்களை, அதாவது விடுதலை சிறுத்தைகளையும் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களையும் ஃபாலோ பண்ணக்கூடிய பல யங்ஸ்டர்களுக்கு ஒரு மைண்ட் வாய்ஸ் ஒண்ணு. அதை நம்ம ஊர் பக்கம் வந்து பழமொழி அப்புறம் வாய்மொழின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, புலிக்கு வாளா இருக்கிறத விட பூனைக்கு தலையா இருந்துடலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கும்ல. ஸோ அந்த ஒரு கதை வந்து தற்பொழுது விடுதலை சிறுத்தைகளுக்கு ஏற்றதா இருக்குதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வருது.
ஆமா,
அது இந்த கொடி கம்ப விஷயத்துல இருந்து ஆளும் கட்சியோட கூட்டணி, விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு இல்லை அப்படின்னா திமுகவோட வெற்றிங்கிறது ஒரு பக்கம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. கூட்டணி கட்சியெல்லாம் முதல் கட்சியா இருக்கு, அவங்களுக்கே இந்த நிலைமை இருக்குல்ல.
இல்ல அதுக்கு என்ன காரணம்னா, அங்கொன்றும் இங்கொன்றும் காவல்துறை அதிகாரிகள், வட்ட ஆட்சியார், தாசில்தார், டிஆர்ஓ, மாவட்ட கலெக்டர், நான் குறிப்பா மாவட்ட ஆட்சி தலைவர்கள், அங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்கிறவங்க செய்யற தவறு வந்து ஆட்சி மீது படுது. கூட்டணி ஆட்சி மீது, குறிப்பா திமுக மீது படுது. ஏனென்றால் சாதியவாதிகளாக ஒரு சில அதிகாரிகள் செயல்படுறாங்க. குறிப்பா சொல்லணும்னா ஒரு சில மந்திரிகளுக்கு ஆதரவாக சாதியவாதிகளாக அதிகாரிகள் இருக்காங்க. அந்த அதிகாரிகள் தவறாக டைரக்ஷன் பண்றாங்க. இப்போ ஒரு தாசில்தார் இருக்காருன்னா ஒரு இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு இந்த கொடிமரம் வைக்காத புடுங்கு அப்படின்றாரு. அந்த இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர், அந்த டிஎஸ்பி ஒரு சாதி இந்தா இருப்பாங்க. அப்ப அதுல கூட்டணி சேர்ந்துக்கிட்டு விடுதலை சிறுத்தை நிர்வாகிகளை ஒடுக்குவது, கொடிமரத்தை அப்புறப்படுத்துவது, இது நடக்குது. அதனாலதான் ஆளுகின்ற திமுக அரசு இது போன்ற விஷயங்களை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தையின் தலைவர் எழுச்சி தமிழர் எப்போல்லாம் சிஎம் சந்திக்கிறாங்களோ முதலமைச்சரை, அப்பெல்லாம் எங்களுடைய கோரிக்கை மனு கொடுப்பார். ஏனென்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டுல நீங்க சொன்ன மாதிரி திமுக அரசு இருக்குன்னா அதற்கு முதன்மை காரணம் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எழுச்சி தமிழர், தமிழ்நாட்டில் இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள். இதை யாரும் மறுக்க முடியாது. 62 விழுக்காடு விடுதலை சிறுத்தை வாக்குதான் திமுக அரசுக்கு ஒரு பலமாக இருந்திருக்கு. இன்றைக்கு 40க்கு 40 தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றால் அதற்கும் விடுதலை சிறுத்தையினுடைய உழைப்பு, தலைவர் எழுச்சி தமிழருடைய பிரச்சார பயணங்கள், யுக்திகள் தான் வெற்றி பெற வைத்திருக்கு. ஆகையால் ஆளுகின்ற அரசு விடுதலை சிறுத்தையினுடைய அரசியல் நிலைப்பாட்டை அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தும். அதிகாரிகளுக்கு, காவல்துறை அதிகாரிகள், மாவட்ட நிர்வாக அதிகாரிகளுக்கு விடுதலை சிறுத்தைகிட்ட இப்படி நடந்துக்கணும், விடுதலை சிறுத்தைகள் இப்படி செய்யணும்னு சொல்லி ஒரு சர்க்குலர் கொடுக்கணும். நாங்க நியாயமா தான் போறோம். எங்களுடைய போராட்டங்கள் அனைத்துமே நியாயமான போராட்டங்கள் தான். எங்களுடைய போராட்டம் அத்தனை நியாயமான போராட்டங்கள், உரிமைக்காக போராட்டம், உரிமைக்கான போராட்டம் தான் ஒழிய வேற மாதிரி நாங்க எந்த போராட்டத்தையும் எடுக்கிறது கிடையாது. இன்றைக்கு கூட இந்த மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு என்பது விளிம்பு நிலை மக்கள், அன்றாடங்காட்சிகள், உழைக்கின்ற மக்களுக்கு இந்த மாநாட்டின் மூலம் ஒரு பரப்புரையை, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் தலைவர் எழுச்சி தமிழர் இந்த மாநாடு நடத்துகிறார். இந்த மாநாட்டினுடைய தீர்மானத்தை நீங்க பாத்தீங்கன்னா டாஸ்மாக்கை மூடணும், டாஸ்மாக் அரசு நடத்தும் மதுபான கடைகளை மூடணும் தான் நாங்க வச்சிருக்கோம். அப்ப இதை தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு இதை பரிசீலனை பண்ணணும். பரிசீலனை பண்ணி விடுதலை சிறுத்தையின் கோரிக்கையை நிறைவேற்றி தரணும் என்பதால் விடுதலை சிறுத்தைகளின் அவா.
பல்வேறு கருத்துக்களையும் பல்வேறு விமர்சனங்களையும் எதிர்காலத்திலேயே மனசுல வச்சு 2026ல ஒரு நல்ல முடிவெடுப்பீங்கன்னு நம்புறோண்ணே.
கண்டிப்பா கட்டாயம் எடுப்போம்.
ஓகே, காத்திருந்து பார்ப்போம். காலம் தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றி, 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 நன்றி.